வயது முதிர்ந்த தாய்மார்களை ஆசிரமத்தில், காப்பகத்தில், தெருவில், ரோட்டில் எல்லா இடத்துலையும் விட்டுறாங்க பார்த்தீங்களா? அந்த தாய்க்கும் அந்த பிள்ளைகளுக்கும் உள்ள உறவு என்னங்க இருக்குது? தகப்பனுடைய பெயர் தான் அதுங்களுடைய பிறந்த சர்டிஃபிகேட்டில், படிக்கிற சர்டிஃபிகேட்டில் எல்லாம் இருக்குது. நாளைக்கு போராடணுன்னா இந்த தாய் போராடுறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. எந்த ஆதார் அட்டையில் கூட தாய் பேர் இருக்காது, தகப்பனுடைய பெயர் தான் இருக்கும். கேட்டிங்களா? அதனால் தயவு செஞ்சு தாய்க்கும் பிள்ளைக்கும் உள்ள உரிமையை அந்த ஆதார் அட்டையில் இடமே இல்லைன்னாலும் தாயோட இன்சிலும் தகப்பனுடைய இன்சிலும் போட்டு ஆதார் அட்டை ரெடி பண்ணி கொடுங்க. மற்றது எல்லா விஷயத்துலையும் தாயோட தாயோட பெயரை கண்டிப்பாக அதில் செலுத்துங்க. எங்களுக்கான உரிமை எதுவுமே இல்லை. நான் பெற்றேன் நான் பெற்றேன்னு சொன்னாலும் யாரும் நம்ப போகிறது இல்லை. அதனால் அந்த உரிமத்தை கண்டிப்பாக தாய்க்கும் இந்த தமிழ்நாட்டில் கொடுக்கணும். இது கண்டிப்பாக.